அனைவருக்கும் onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய T N P S C Group four எக்ஸாமை கிளியர் பண்ண நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில ஜெனரல் தமிழ் அப்படின்ற போர்ஷனுக்கு மட்டும் ஹண்ட்ரட் டே பிளான் அப்படின்ற பேட்சை வருகிற ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோங்க. இந்த பேட்ச் பத்தின டீட்டெயில தான் ஏ டு இசட் இந்த வீடியோ பதிவுல உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிற போறேன். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான விஷயம் இந்த வீடியோ பதிவுல இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். onlinemania YouTube சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஹண்ட்ரட் டே பிளான் அப்படின்றது ஜெனரல் தமிழுக்காண்டி நம்ம வடிவமைச்சிருக்குது. கரெக்டா நம்ம வந்து ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். கரெக்டா நாலாவது மாசத்துல முதல் வாரத்துல இந்த பேட்ச் அப்படின்றது கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து எக்ஸாம் அப்படின்றது ஏழாவது மாசத்துல வருது. சரிங்களா? நம்ம வந்து நாலாவது மாசமே தமிழ் அப்படின்றது வந்து ஃபுல்லா கோத்ரூ பண்ணி ரிவிஷன் டெஸ்ட், ஃபுல் டெஸ்ட் எல்லாமே அடிச்சு முடிச்சு நம்ம நாலாவது மாசமே தயாரா இருக்கிற மாதிரி தான் இந்த டைம் டேபிள் அப்படின்றது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இந்த டைம் டேபிள் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த டைம் டேபிள் அப்படின்றத நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க? அலகு ஒன்னு, அலகு ரெண்டு, அலகு மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, அதுக்கடுத்து ஏழு. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு அலகுகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா இதுல வந்து ரிவிஷன் டெஸ்ட் இருக்கு, டெய்லி டெஸ்ட் இருக்கு, ரிவிஷன் டெஸ்ட் இருக்கு, ஃபுல் டெஸ்ட் இருக்கு. இது மூணுமே கண்டிப்பா இருக்கு. அதை நான் வந்து சொல்லிடுறேன் முதல்ல. இப்போ இது எல்லாமே வந்து சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த டைம் டேபிள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த டைம் டேபிள் வச்சுட்டு நீங்க வந்து சிலபஸ் எடுத்து வச்சு பார்த்துட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரி, இப்ப இந்த பிரித்தெழுதுதல் சேர்த்தெழுதுதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் இரண்டு நாள். ஓகேங்களா? முதல் நாள் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் அப்டேட் ஆகும், வீடியோ கிளாஸஸ் அப்டேட் ஆகும். மறுநாள் ஈவினிங் வந்து ஒரு ஏழு மணி போல உங்களுக்கான டெஸ்ட் லிங்க் அப்படின்றத அப்டேட் பண்ணி தருவோம். ஓகேங்களா? இதே மாதிரிதான் போகும். ஒரு யூனிட் கம்ப்ளீட் ஆனோன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். இந்த மெத்தட்ல போகும்போது உங்களுக்கு வந்து டெய்லி டெஸ்ட் பேசிஸ்ல இருக்கும். ஒரு யூனிட் முடிஞ்சோன்னா ஒரு ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றது மாதிரி இருக்கும். ஃபுல்லா எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட் அப்படின்றது மாதிரி பேஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இப்ப பிரித்தெழுதுதல் சேர்த்தெழுதுதல் அப்படின்ற ஒரு டாபிக் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம ஸ்டடி பண்ணி ரெடி பண்ணிருக்கோம். ஏன்னா ஸ்கூல் புக்ல இருந்து தான் கொஸ்டின்ஸ் எல்லாமே மேக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல் இருக்கோ அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு சிங்கிள் பிடிஎஃபா கொடுத்துருவோம். நீங்க வேற எங்கேயும் தேடி அலைய வேணாம். அதை மட்டும் நீங்க வந்து என்னது பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சாலும் ஓகே தான், இல்ல மொபைலே வச்சு நீங்க கோத்ரூ பண்ணாங்களாலும் ஓகே தான். இப்ப பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல்லாம் அதுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். அதற்கு தேவையான வீடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ்லாம் உங்களுக்கு எது பேசிஸ்ல இருக்கும், பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சில இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம், இது வந்து இலக்கணத்தை சார்ந்ததா இருக்கிறதுனால சரி அந்த இலக்கணம் சார்ந்த ஏதாவது ஒரு இதை உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுப்பாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில இதை உங்களுக்கு மெமரி பண்றதுக்கு, ஒரு சிலதை மெமரி பண்றது மாதிரி வைக்கிறதுக்கு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கொடுப்பாங்க. அதை நீங்க வீடியோ கிளாஸஸ் மூலமாக நீங்க அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அப்போ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம், வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம், உங்களுக்கு வந்து டெய்லி ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ரெண்டு நாளைக்கு ஒரு டாபிக், சரிங்களா? அந்த டாபிக் முடிஞ்சோன்னா உங்களுக்கு அன்னைக்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இந்த அலகு ஒண்ணு அப்படின்றது கம்ப்ளீட் ஆனோன்னா உங்களுக்கான ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். இந்த மெத்தட்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்ஃபில்லா ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம டெய்லி டெஸ்ட் அடிச்சு பார்த்துட்டே போயிட்டு இருக்கோம். ஒரு யூனிட் முடிஞ்சோன்னா நம்ம என்ன பண்றோம், ரிவிஷன் டெஸ்ட் அடிச்சு பார்க்குறோம் அப்படின்ற ஒரு ஃபுல்ஃபில்னஸ் அப்படின்றது இந்த டைம் டேபிள் மூலமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? எல்லாமே கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே ஸ்டாண்டர்டா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம டிஎன்பிஎஸ்சில எப்படி கேட்பாங்களோ அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இந்த டைம் டேபிள்ல என்னென்ன இருக்குதோ அது ஃபுல்லாமே சிலபஸ்ல இருக்கும். ஓகேங்களா? சிலபஸ் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல அலகு மூணு, அதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட். அலகு நாலு, அஞ்சு, ஆறு இது மூணுதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்ச நாள் போதும். இது வந்து பொறுத்தளவுல கலைச்சொற்கள் அப்படின்றத பொறுத்தளவுல ஒரே இதுல எல்லாமே வந்துரும். ஓகேங்களா? அதனால இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணாப்புல நம்ம என்ன பண்றோம்னா ஒரு ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றத நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? இது வந்து நார்மலா இது ஃபுல்லாமே கலைச்சொற்கள் அப்படின்னா கலைச்சொற்கள் ஃபுல்லாத்தையும் இது பண்றது மாதிரி எல்லாமே டைம் டேபிள்ல நம்ம வந்து கரெக்டா இதுக்கு இவ்வளவு நாள் இருந்தா போதும் அப்படின்றது மாதிரி ஸ்பெசிஃபை பண்ணி தான் இந்த டைம் டேபிள நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? திருக்குறள் பகுதிகளுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்ம இதை என்ன பண்ணிருக்கோம்னா ஒவ்வொரு நாளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு அதிகாரங்கள் அப்படின்ற அடிப்படையில உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சரிங்களா? திருக்குறளையும் அறநூல்களையும் கம்ப்ளீட் பண்ணோன்னே யூனிட் செவன்ல பார்ட் ஒன்ல மட்டும் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று வைக்கிறோம். அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய தமிழ் தொண்டு செய்யக்கூடிய அறிஞர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க சான்றோர்கள் அவங்கள ஃபுல்லாத்தையும் சேர்த்தாப்புல ஒரு ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். அப்ப ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் ரிவிஷன் பண்றீங்க, அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும் அப்படின்றது மாதிரி இந்த டைம் டேபிள் நூறு நாள் பக்காவா இருக்கும். சரி, இந்த டைம் டேபிள யாரு ப்ரிப்பேர் பண்ண நினைக்கிறீங்களாலும் இதை எடுத்து தாராளமா பயன்படுத்திக்கலாம். இதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், தாராளமா இந்த இதை நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த இதை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, ஏன்னா அது வந்து கரெக்டா இதுக்கு இவ்வளவு நாள் போதும் அப்படின்றது ஸ்பெசிஃபை பண்ணி தான் அந்த டைம் டேபிள நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கரெக்டா நாலாவது மாசம் தொடக்கத்தோட முடிஞ்சு போயிடும். ஓகேங்களா? நாலாவது மாசம் ஃபுல் டெஸ்ட்டை சேர்த்தே நான் சொல்றேன். பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும் இந்த பேட்ச். ஓகேங்களா? ரிவிஷனோட முடிச்சு கொடுத்துருவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க இருக்கிறத மறுபடியும் ஒரு ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க கரெக்டா குரூப் ஃபோர் எக்ஸாம் போறதுக்கு பக்காவா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இந்த பேட்சுக்கு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப லோ பிரைஸா எல்லா மாணவர்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றத எங்களுடைய விருப்பம். அதனால இதனுடைய பிரைஸ் அப்படின்றது ரொம்ப லோவா நம்ம வந்து பிட் பண்றோம். ஓகேங்களா? இதுக்கான ஃபீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட். ஓகேங்களா? இருநூறு ரூபா மட்டும்தான். இதுக்கான வேலைப்பாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கெல்லாம் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ரெடி பண்றாலும் வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது எல்லாத்துக்கும் ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்றது ஒரு முக்கியமானது. அதே மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், ஃபுல் மார்க் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம வந்து இதுக்கான வேலைகள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். இவ்வளவுதே நம்மளா எல்லாமே எடுத்து பண்ணா எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்றத நீங்க யோசிச்சு பாத்துக்கோங்க.
ஆனா இதுக்கான ஃபீஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப லோவா இருநூறு ரூபாய் அப்படின்றத பிட் பண்ணிக்கோம். எல்லாரும் பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? அந்த இருநூறு ரூபாய் அப்படின்றது கண்டிப்பா நம்ம கேட்கறதுக்கான காரணம் என்னன்னா, இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ற அடிப்படையில தான் ஆன்லைன் மேனியால ஜென்ரல் தமிழுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான ஒரு டெஸ்ட் பேட்சா இருக்கும் அப்படின்றது பழைய மாணவர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதே தான் புதுசா ஜாயின் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான Payment Link அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கோம். இதை தவிர்த்து நீங்க ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூலமாகவும் பேமெண்ட் கட்டுறதுக்கான ஆப்ஷன் ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ரெண்டு நம்பர்ல நீங்க பே பண்ணிட்டு பேமெண்ட் கட்டினதுக்கான ஸ்கிரீன்ஷாட் உங்களுடைய டீட்டெயிலை டைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருங்க. இதுக்கான குரூப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமா தான் நம்ம இதை கண்டக்ட் பண்ண போறோம். வாட்ஸ்அப்ல தான் உங்களுக்கு டெய்லி அப்டேட் இருக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை டெஸ்ட் இருக்கும். யூனிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றதும் ஃபைனலா உங்களுக்கு ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏற்கனவே ஜாயின் பண்ண மாணவர்கள் all in one Tamil test batch join பண்ண மாணவர்களா இருக்கட்டும், கலாம் பேட்ச்ல ஜாயின் பண்ண மாணவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே இந்த Tamil test batch general Tamil hundred day study பிளானை தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரிங்களா? இந்த பேட்ச்ல ஏற்கனவே ஜாயின் பண்ண மாணவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில நீங்க பே பண்ண வேணாம், உங்களுக்கு இந்த பேட்ச் இன்க்ளூட் ஆயிரும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? எஸ், லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ள நம்ம பேட்ச் போட்டோம் பாத்தீங்களா, அந்த மாணவர்களுக்கு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். ஓகேங்களா? வேற ஏதாவது இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் தாராளமா நீங்க எங்களுடைய டீமை நீங்க Contact பண்ணலாம். கமெண்ட் பாக்ஸ் மூலமாகவும் நீங்க உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.